வணக்கம். இன்றைக்கி Tamil office சேனலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரொம்பவே தேவையான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம Tamil office சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா எப்போ நம்ம சேனலில் ஒரு வீடியோ வரோமோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரீச் ஆகிடும். ஓகே, வாங்க இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம ப்ரைவசி செட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் போயிட்டீங்கன்னா ரைட் சைடில் டாப் கார்னரில் அந்த த்ரீ டாட் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் வந்துடும். நீங்கள் செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் அக்கௌண்ட் இருக்கும், அக்கௌண்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே ப்ரைவேசின்னு அப்படின்னு இருக்கும், அது ப்ரைவேசிக்குள்ளே போய்க்கோங்க. இந்த ப்ரைவேசியில் என்ன இருக்குன்ட்டு நிறைய பேர் செக் பண்ணுறதே இல்லை. அந்த ப்ரைவேசியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, who can see my personal information அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. இதை வந்து யாருமே கவனிக்கிறது இல்லை. இப்போ நார்மலாக உங்கள் நம்பர் ஒருத்தவங்கள்ட்ட இல்லைனா கூட அவங்க உங்கள் நம்பரை வந்து சேவ் பண்ணி வாட்ஸ்அப்பில் பார்த்தாங்கன்னா அவங்க கூட உங்கள் ப்ரொஃபைல் பிக்சரை பா பார்க்க முடியும். அது அவங்க தவறான வழியில் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ உங்கள் ப்ரொஃபைல் பிக்சரை யார் யாரெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் எவ்ரி ஒன் கொடுத்து தவறாக வச்சுருக்கேன். இதை my contact கொடுத்துட்டான்னா ஒரு யார் யார் நம்பரை நான் வச்சுருக்கனோ அவங்களுக்கு மட்டும்தான் என்னோட ப்ரொஃபைல் பிக்சர் வந்து காட்டும். அடுத்து லாஸ்ட் சீன் வரும். இப்போ வந்து என்னோட லாஸ்ட் சீன் கடைசியாக நான் எப்போ ஆன்லைன் வந்தேங்கிறத யார் யாருக்கெல்லாம் காட்டணும்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் என்னோட my contact மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எவ்ரி ஒன் கொடுக்கலாம். ஆனால் எவ்ரி ஒன் கொடுக்குறது உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும். யாருமே பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் நோபடி கூட கொடுத்துக்கலாம். அப்புறம் என்னோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதாவது அபவுட்லாம் நான் என்ன என்னை பற்றி கொடுத்துருக்கோனோ அது அது யார் யாரெல்லாம் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்னோட my contact மட்டும், என்னோட கான்டாக்ட் மட்டும் தான் பார்க்கலாம். அப்புறமா ஸ்டேட்டஸ், ஸ்டேட்டஸ் யார் யார் பார்க்குறதோ உங்களோட கான்டாக்ட் இல்லைனா உங்கள் கான்டாக்ட் இல்லாமல் அப்புறம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுறது யார் அப்படின்ட்டு கொடுத்துக்கலாம். அப்புறம் நான் யாரை பிளாக் பண்ணியிருக்கேன்ட்டு கீழே இருக்குது, அது உங்களுக்கு தேவையில்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் முடிஞ்சாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த விஷயத்தை தெரிய வைக்கும். ஏன்னா நான் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ப்ரைவசி இல்லாமல் இருக்காங்க. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம் வந்து வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ முடிஞ்சளவு உங்கள் குடும்ப பெண்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சளவு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.